அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் பதிமூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் நாகபஞ்சமி. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். உங்கள் கடனை தீர்க்கக்கூடிய, உங்களுக்கு ராஜயோகத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஜாதக ரீதியான தோஷங்கள் இருப்பவர்கள், திருமண தடை இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்கள்லாம் இந்த நாளை தவறு விடாம எளிமையான பூஜை முறைகளை, வழிபாட்டு முறைகளை மட்டுமாவது செய்யுங்க. முடிந்த அளவு இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு சென்று பாலையும் மஞ்சத்தூளையும் வாங்கி கொடுங்க. அதை மாதிரி புற்றுள்ள கோவில்களுக்கு சென்று அங்க போய் நீங்க தரிசனம் பார்த்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நாள்ல இந்த இலை கிடைத்தால் இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடி நாகபஞ்சமி என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பஞ்சமி யாகவேள்வியில் குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாகவே கற்பூரவல்லி இலை, ஓமவல்லி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஆன்மீகம் அப்படின்னு ஒன்று இலையில ஞாபகம் வரக்கூடிய முதல் இலை துளசி இலை, இரண்டாவது மருத்தோன்றி இலை, மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பது பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை தான். இந்த கற்பூரவள்ளி இலைக்கு ஆன்மீகத்துல மட்டுமல்ல மருத்துவத்திலையுமே மிகப்பெரிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு அதீத சக்தி இந்த இலைக்கு இருக்கு. அதை மாதிரி இந்த இலை எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான இலை. இந்த செடியை நீங்க வளர்க்குறதுமே ரொம்ப கஷ்டம் கிடையாது. யார் வீட்லையாவது செடி இருந்தா ஒரு சிறிய அளவில் வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன பாட்டில் வச்சாலே போதும், நல்லா வளரும். இந்த இலை இருக்கக்கூடிய இடத்துல செய்வினை பில்லி சூனியம் வைக்கவே முடியாது. இந்த இலையோட நறுமணம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா குடியிருப்பாங்க. இன்றைய தினத்துல இந்த இலையை வைத்து நீங்க செய்ய வேண்டிய ரெண்டு தாந்திரிகம். முதல் தாந்திரிகம் என்ன அப்படின்னா, ஒரு தட்டுல தண்ணீர் ஊற்றி அந்த இலையை வச்சு அந்த இலை மேல ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தி உங்க வீட்டு நிலைவாசல் கிட்ட வைக்கலாம். இன்று மாலை பொழுதுல அதை செய்யணும். அடுத்த தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல இந்த இலையை வைங்க. முதல்ல கற்பூரவள்ளி இலையை வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு அந்த இலையை முதல்ல தொட்டு கும்பிடுங்க. வாராகி அம்மன் போட்டோ முன்னாடி வச்சு நீங்க வணங்குனீங்கன்னா வாராகி தேவியின் அருளால உங்க கஷ்டம் எல்லாம் நிச்சயமா தீரும். தொட்டு வணங்கிட்டு அதன் பிறகு அது மேல சிறிதளவு பச்சை கற்பூரம் வைக்கணும். ரெண்டே ரெண்டு லவங்கம் வைக்கணும். அந்த லவங்கம் வந்து உடஞ்சிருக்க கூடாது, சுத்தமான லவங்கமா வச்சிருக்கணும். வச்சு அதை நீங்க எப்படி கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு பொருத்துவீங்களோ அதை மாதிரியே பொருத்தி வீடு ஃபுல்லா எல்லா பகுதியிலையும் சுத்தி காட்டிட்டு வரணும். அப்படி சுத்தி காட்டும் போது கற்பூரம், லவங்கம், கற்பூரவள்ளி இலை இது மூன்றுமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மணம் வரும். அந்த மணம் உங்கள் வீட்டை சுற்றி பரவும் போது பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகும். எந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகமாகுதோ அந்த இடத்துல தெய்வம் நிரந்தரமா குடியிருக்கும். இதை நீங்க எப்ப செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஆறு மணிக்கு மேல எப்பனாலும் நீங்க தாராளமா செய்துக்கலாம். அதுவும் குறிப்பாக நிலைவாசல், கல்லுப்பு ஜாடி வைத்திருக்கக்கூடிய இடம், அரிசி பாத்திரம் வைத்திருக்கக்கூடிய இடம், அம்மி வைத்திருக்கக்கூடிய இடம், நிறை சொம்புல தண்ணீர் வைத்திருக்கக்கூடிய இடத்துலலாம் கொண்டுட்டு போய் அந்த பச்சை கற்பூர புகையை நீங்கள் காட்டும் போது, அதாவது கற்பூர வெள்ளை மே இலை மேலே எரியக்கூடிய பச்சை கற்பூர புகையை காட்டும்போது உங்களுக்கு பண ஈர்ப்பு சக்தி உண்டாகுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களுக்கு அன்னை வாராகியை பிடிக்கும் அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் வஜ்ரகோஷம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.